வணக்கம் நேர்களே, Meel Visaranai என்கின்ற இந்த நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திக்கின்றோம். மிகவும் மனதுக்கு மகிழ்ச்சியான விடயம். எங்களை பற்றி நாங்களே பேசுவதற்கு பதிலாக எங்களை சார்ந்த கதைகளில் இருந்து அல்லது எங்களினுடைய இலக்கியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் போன்ற கதைகளில் இருந்து, அதாவது எங்களுக்கு வாழ்வின் உதாரணமாக, வாழ்வின் முன்னோடிகளாக அல்லது வாழ்வை நெறிப்படுத்துவதற்கு ஒரு பக்கத்துணையாக தந்த பல எங்களினுடைய வழி வழி வந்த மரபு சார்ந்த கதைகளோடு எங்களை ஒப்பிட்டு பார்த்து எங்களினுடைய குறை நிரப்புதல்களை செய்து கொள்வதற்கான, எங்களினுடைய வழிகளை செப்பனிடுவதற்கான, எங்களினுடைய பாதைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சியாகவே இந்த Meel Visaranai நிகழ்ச்சி அமைந்து கொண்டு வருகின்றது. Meel Visaranai என்கின்ற பொழுது ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட ஒரு விடயம், ஏற்கனவே வரையப்பட்ட ஒரு விடயம் மீள கருத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றது என்கின்ற ஒரு மறைமுக உண்மையை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே இந்த எங்களுடைய மரபு சார்ந்த வழியாக வழி வழியாக எங்களுக்கு கூறி வந்த பல கதைகள் இருக்கின்றது. அவை புராணங்கள் என்று பார்க்கலாம், இதிகாசங்கள், இலக்கியங்கள், இன்னும் அதற்கு பின்பு வந்த விடயங்கள் என்று பார்க்கலாம், சிற்றிலக்கியங்கள் என்று இருக்கின்றன. ஏராளமான கதைகள் எங்கள் மத்தியில் இருக்கின்றன. எங்களினுடைய இனம் தமிழ் இனம் எப்பொழுதுமே கதைகளில் வாழ்ந்து, கதைகளில் தோய்ந்து, கதைகளில் மூழ்கி எழுந்து கதைகளாகவே ஆகி போகின்ற ஒரு இனமாகவே நாங்கள் இருக்கின்றோம். கதைகள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. கதைகளினாலேயே நாங்கள் சிறு வயதிலே சோறூட்டப்பட்டோம், கதைகளினாலேயே நாங்கள் நெறிப்படுத்தப்பட்டு வளர்க்கப்பட்டோம், கதைகளினாலேயே நாங்கள் இன்றும் எங்களினுடைய வாழ்வுகளை ஆவணம் செய்கின்றோம். எனவே கதை எல்லா மனித இனத்தோடும் இரண்டர கலந்த விடயம்தான். சற்று அதிகமாக எங்களினுடைய இனம் சார்ந்த கதைகளோடு, எங்களினுடைய மொழி சார்ந்த கதைகளோடு, எங்களினுடைய இலக்கியம் சார்ந்த கதைகளோடு நாங்கள் ஒன்றி போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வழி வழி வந்த எங்களினுடைய அல்லது நாங்கள் கற்றுக்கொண்ட அல்லது எங்களுடைய இலக்கியங்கள் தருகின்ற இந்த கதை மாந்தர்களை இந்த Meel Visaranai கழித்து வருவதற்கூடாக அந்த பாத்திரங்களை நாங்கள் சத்திர சிகிச்சை செய்து கொண்டு அவர்களினுடைய நியாயப்பாடுகளை அறிந்து கொள்கின்ற ஒரு நோக்கம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டு வருகின்ற நேயர்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன். அந்த சத்திர சிகிச்சை, அந்த அவர்களை விசாரிக்கின்ற அந்த கத்தி எங்களினுடைய வாழ்வை சத்திர சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கின்ற இருண்ட பக்கங்களை நாங்கள் ஒளியேற்றுவதற்கு துணை கலைக்கின்ற பாத்திரங்களாகவே இந்த இலக்கிய வழி வழி வந்த கதைகளிலே தோன்றுகின்ற பாத்திரங்கள் எங்களுக்கு உதவி செய்கின்றன. அந்த வகையில் இன்றைய Meel Visaranai நிகழ்ச்சிக்கு என்னுடன் இணைந்து இதை வழிநடத்த இரண்டு கலை உள்ளங்கள் கலையகத்துக்கு வந்திருக்கின்றனர். அவர்களை முதலில் அன்புடன் தீபம் தொலைக்காட்சி சார்பாக வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
இருவரும் உங்களுக்கு புதியவர்கள் அல்ல என்று நினைக்கின்ற நேயர்களே. ஏனைய பல Meel Visaranai நிகழ்ச்சி கூடாகவும் ஏனைய பல கலை செயற்பாடுகளுக்கு கூடாகவும் இந்த கலைஞர்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒருவர் வைத்தியர் விவேகானந்தன், விவேக் என்று நாங்கள் அன்பாக அழகாக அழைப்பதுண்டு. அவர் வைத்திய தொழிலை செய்திருந்தாலும் கூட தன்னுடைய ஓய்வு நேரங்களை இந்த கலைகளினூடாக சமூக மாற்றத்தினை அல்லது சமூக சிந்தனையை ஏற்படுத்துகின்ற நிகழ்ச்சிகளோடு தன்னை இணைத்துக் கொண்டு ஒரு வகையிலே ஒரு கலை வழி ஊடாக ஒரு சமூக பணியை செய்கின்ற ஒரு மனிதராகவே இருக்கின்றார். தீராத தாகமும் ஆர்வமும் கலையிலும் இலக்கியங்களிலும் கொண்டுள்ள டாக்டர் விவேக் இந்த பணிகளில் ஈடுபடுகின்றார். அடுத்தது இங்கே இருக்கின்றார் ஸ்ரீதேவி. ஒரு ஆசிரியராக கடமையாற்றுகின்றார். கிங்ஸ்டன் தமிழ் பாடசாலை என்று நினைக்கிறேன். கிங்ஸ்டன் தமிழ் பாடசாலையிலே ஆசிரியராக கடமையாற்றுகின்றார். ஆசிரியர் என்றால் தெரியும் தானே, எங்களுடைய தமிழ் இலக்கியங்களுடன் இரண்டர கலந்து அவற்றுடன் விளையாடி நலிவு சுழிவுகளை புரிந்து கொண்டு எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு இந்த கலைகளை, இந்த மொழியை, எங்களுடைய பண்பாடுகளை, பழக்க வழக்கங்களை, கலாச்சாரங்களை புகற்றி கொண்டு வருகின்றவர்கள் ஆசிரியர்கள் மிக முக்கியமானவர்கள், எதிர்காலத்துக்கான முதுகெலும்புகள் என்று கூறலாம். இந்த இரண்டு கலைஞர்களுடன் வரவோடு நாங்கள் மீண்டும் இவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொண்டு இன்று நாங்கள் இந்த Meel Visaranai நிகழ்ச்சிக்காக எடுத்து வந்திருக்கின்ற இலக்கிய பாத்திரம் என்ன என்று பார்த்தால் நல்லதங்காள். எல்லோருக்கும் தெரியும் இந்த ஏழு பிள்ளை நல்லதங்காள் என்கின்ற கதை. வறுமையை பற்றி பேசுகின்ற பொழுது நல்லதங்காளை நினைக்காதவர்கள் எங்கள் மத்தியில் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு மிகவும் பிரபல்யமான ஒரு கதையாக எங்களினுடைய தொன்மங்களிலே இருந்து வந்திருக்கின்றன. குறிப்பாக இசை நாடக கலைஞர்கள் இசை நாடகத்தினை முன்பு தாயகத்திலும் அல்லது இங்கும் பார்ப்பவர்களுக்கு இந்த நல்லதங்காள் கதை உடனடியாக நினைவுக்கு வரும். வி. வைரமுத்து அவர்களுக்கு கூடாக மிகவும் பிரபல்யமாக பல இடங்களிலே மேடையேற்றப்பட்ட இசை நாடகத்தினுடைய கதை கூட இந்த நல்லதங்காள் கதையை தான் முன்னேற்றி வருகின்றது. சங்கரா சுவாமிகளுக்கு ஊடாக இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு அறிமுகம் செய்யப்பட்ட பொழுது இந்த இசை நாடக மரபு கூடாக மிகவும் பிரபல்யமாக பேசப்பட்ட அந்த ஏழுபிள்ளை நல்லதங்காள் கதையில் இருந்து நல்லதங்காள் என்கின்ற ஒரு பாத்திரத்தை நாங்கள் இங்கே துணை கழித்திருக்கின்றோம். நல்லதங்காளாக ஸ்ரீதேவி இங்கே பாகமாடி இருக்கின்றார். பார்ப்போம் நல்லதங்காளினுடைய பிரச்சனை என்ன. ஏழ்மைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய வாழ்வோடு சத்திர சிகிச்சை செய்து கொள்வதற்கு இந்த நல்லதங்காளை நாங்கள் கொண்டு வந்து இங்கே கூண்டிலே விட்டிருப்பதனுடைய விந்தை என்ன என்ற கேள்வியோடு நீங்கள் தொலைக்காட்சிக்கு முன்னால் அமர்ந்திருப்பது எங்களுக்கு தெரிகின்றது. வறுமையுடன் நாங்கள் வாழ்கின்றோம் என்பதாலா அல்லது வறுமையினை முறியடிக்க முடியாதவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதாலா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த வறுமையிலே நல்லதங்காள் செய்த குற்றம் என்ன? அந்த நல்லதங்காளை சாடுகின்ற ஒரு மனிதராக இங்கே டாக்டர் விவேக் இருக்கின்றார். டாக்டர் விவேக், உங்களுடைய சாடுதலுக்கு வருவதற்கு முன்பாக நேயர்களே நாங்கள் கதையினை நன்கு புரிந்து கொள்வதற்காக நல்லதங்காளுடன் ஒரு சில நிமிடங்கள் சற்று உரையாடுவோம். நல்லதங்காள் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
நீங்கள் ரைட், உங்களுக்கு ஏழு பிள்ளை நல்லதங்காள் என்றுதான் உங்களை அதிகமாக சொல்வார்கள். உங்களுக்கு ஏழு பிள்ளையா அல்லது உங்கள் பட்ட பேரா?
7 பிள்ளை எனக்கு.
ஏழு பிள்ளைகள்.
7 பிள்ளை.
சரி, என்ன நீங்கள் உங்களோட கணவனுக்கு பேர் என்ன?
காசிராஜா.
காசிராஜா. நீங்கள் என்ன என்ன பிறப்பிலேயே நீங்கள் ஏழையா இருந்தீங்களா இல்லாட்டி இடையிட்டு ஏழையா வந்த வசதியாவா?
இல்லை, நான் ஒரு ராஜாவின் மகள், ராமலிங்க ராஜா.
ராஜாவின் பேர் என்ன? ம்
எனது தாயார் பேர் இந்திராணி. எனக்கு ஒரே அண்ணன் நல்ல தம்பி. சின்ன வயசுலேயே என் அம்மா அப்பா இறந்து போனார்கள். அண்ணன்
என்ன வருத்தம் வந்து இறந்து போனவர்களா?
என்ன மிகவும் பாசமாக வளர்த்தார்.
ரெண்டு பேர் தான் நீங்கள், வேறு சகோதரங்கள் இல்லை?
ஓ, நாங்கள் ரெண்டு பேர் தான். மிகவும் பாசமாக வளர்த்தார். எனக்கு சின்ன வயசுலேயே நிறைய சீதனங்கள் கொடுத்து என்னுடைய அண்ணன் காசிராஜா, மானாமதுரை மன்னன் காசிராஜாவுக்கு என்னை திருமணம் செய்து கொடுத்தார்.
நிறைய சீதனங்கள் எல்லாம் கொடுத்து
நிறைய சீதனங்கள் கொடுத்து அவர் சொன்ன சீதனங்களை கொடுத்த சீதனங்களை சொல்றதுக்கு எனக்கு நேரம் காணாது. உதாரணமா சொல்றேன்டால், மோர் கடையிற முக்காலி பொன்னால செய்து கொடுத்தார். அளக்கிற நாளி பொன்னால கொடுத்தார். ஏன் கொத்து கூட பொன்னாலதான், நெல் அளக்கிற கொத்து கூட பொன்னாலதான் செய்து கொடுத்தாருண்டா மிச்சம் இப்படி எல்லாம் கொடுத்திருப்பாருன்றத.
பொன்னும் பொருளும் செய்து தன் கண்ணான தங்கையை திருமணம் செய்து வைத்திருக்கின்றார்.
ஓ, திருமணம் செய்து.
அந்த அளவுக்கு உங்களிடம் சொத்துக்கள் இருந்தது, நீங்கள் கொடுத்தீர்கள், அப்படித்தானே?
ஓ ஓ ஓ
உங்களுடைய கணவர் அதை சீதனமாக கேட்டாரா அல்லது உங்களுடைய அண்ணன் மனம் வந்து வழங்கினாரா?
அண்ணன் மனமும் வந்து வழங்கினார். அதே நேரம் என்னுடைய கணவனும் எனக்கு நிறைய பரிசுகள் கொடுத்தார்.
சரி, இப்ப நீங்கள் நல்ல ஒரு ஒற்றுமையான பாசமான சகோதரங்களாக இருந்திருக்கிறீர்கள். சீர்வரிசைகள் எல்லாம் அள்ளி உங்களுடைய அண்ணன் கொடுத்திருக்கிறார். இருந்ததனால் அவர் கொடுத்தார்.
ஓ,
இல்லாது இருந்தாலும் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குமா?
இல்ல, பாசம்தான் அங்க முக்கியம். அவர் கொடுத்த பொருள் எனக்கு முக்கியம் இல்லை, அண்ணன் தங்க பாசம்தான் எனக்கு முக்கியமா தெரிஞ்சது.
பாசத்தை வெளிப்படுத்துவதற்கு கூட ஒரு சில பொருட்களை பரிமாறிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அது அன்பின் அடையாளமாக நல்லது. உங்களுடைய அண்ணன் உங்களுக்கு பல சீதனங்களை சீதனம் என்ற பேரில் வழங்கினாரா அல்லது அன்பளிப்பா வழங்கினாரா என்பது எங்களுடைய நோக்கமல்ல, வழங்கி இருக்கின்றார். சரி, இவ்வளவு வசதியாக அளக்கின்ற நெல் அளக்கின்ற கருவியிலிருந்து உட்காருகின்ற நாற்காலியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு பொன்னாலும் பொருளாலும் வழங்கி இருந்தாலும் கூட உங்களுடைய இந்த கோலத்துக்கு காரணம் என்ன? நீங்கள் வறுமையாலே வாடி இறந்து போனீர்கள் என்றுதான் நாங்கள் அறிகின்றோம். என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் திருமணமாகி மானாமதுரைக்கு போய் அங்கே நல்ல செல்வ கணவனுடைய ஊர் மானாமதுரை, அங்கதான் அவர் ராஜாவா இருந்தார்.
அந்த கணவனுடைய இடம்
அங்க போய் நாங்க நல்ல செல்வ சிறப்போட 7 பிள்ளைகளோட நல்ல சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு வந்தோம். ஆனா அந்த சந்தோஷம் நீண்ட காலத்துக்கு நிலைக்கு இல்லை.
என்ன குடும்ப பிரச்சனை எல்லாம்?
இல்லை இல்லை, எங்கட நாட்டுல 12 வருடமா மழை பெய்யல.
12 வருஷமா
12 வருஷமா மழை பெய்யல. அதால பஞ்சம். மக்கள் எல்லாரும் பட்டினியால துடித்தார்கள், பஞ்சத்தால தவித்தார்கள்.
மழை பெய்யாதால உங்களோட நாட்டுல இப்படி சுனாமி இப்ப எங்களுக்கு அடிக்குமா?
மழை பெய்யாதால
ஒரு சுனாமிகள் அப்படி எல்லாம் அடிக்கல.
அந்த காலத்துல அதுகள் ஒண்ணும் இருக்கே இல்லை. வறட்சி தான் நாங்க முக்கியமானதா இருந்தா. அப்ப வயல்கள்ல விளைச்சல் இல்லை, பயிர் ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, மக்கள்
அப்ப நீங்கள் உங்களை திருமணம் செய்த துரதிர்ஷ்டம் தான் அந்த நாட்டிலே பஞ்சம் வந்தது அப்படியாக ஏதாவது கட்டுக்கதையில் இருந்திருக்குமா?
இல்ல, அப்படியான கதைகள் எல்லாம் இருக்கே இல்லை.
பொதுவாக இந்த இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. வந்தவர் சரியில்லை, இயற்கைக்கும் எங்களுடைய விடயங்களுக்கும் எப்பொழுதுமே மற்றவர்களை குற்றம்
ஓ, நான் போன உடனே அப்படி வந்திருந்தா சில வேளை அப்படி கழிச்சிருப்பினம்.
சொல்லியிருப்பாங்க.
எனக்கு 7 பிள்ளைகள் பிறந்து நான் நீண்ட காலம் சந்தோஷமா இருந்த பிறகுதான் அந்த நிலைமை வந்தது.
வந்தது.
பிறகு பஞ்சம் வந்த பிறகு எல்லாரும் பொருள் எல்லாம் வித்து தண்டார்கள். நாங்கள் எவ்வளவுதான் வசதியா இருந்தாலும் எங்களை விட்டையும் பஞ்சம் எட்டி பார்த்தது. நாங்களும் எல்லாத்தையும் வித்தோம். முறம் நான் எல்லாம் வித்து முறம் கூட வித்தேன். அந்த அளவுக்கு பஞ்சம்.
இல்ல, நாட்டுல பஞ்சம் இருக்கும் பொழுது நீங்கள் வித்த பொருளை யார் வேண்டார்கள்? வேறு நாட்டுக்கு வித்தாங்க,
வேற நாட்டுக்கு கொண்டு போய் தான் வியாபாரிகள் அங்கே இருந்து வந்து வாங்கி கொண்டு போனார்கள். என்னுடைய தாலியை தவிர மற்ற எல்லாமே வித்தாச்சு. வீட்டுல இனி விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை.
பிள்ளைகள் எல்லாம் பசியால துடித்தார்கள்.
அப்ப அரசன் ஆண்டியானான்.
ஓ, அரசன் ஒன்றும் இல்லை. அரசன் என்று சொல்றதுக்கு அங்க எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்ப நான் இருந்து யோசிச்சேன், விற்கிறதுக்கும் இனி ஒன்றும் இல்லை, பிள்ளைகள் எல்லாம் பசி பசி என்று அழுகிறார்கள். நான் திரும்ப திரும்ப யோசிச்சேன். யோசிச்சு இன்னும் கொஞ்ச நாள் இந்த பஞ்சம் இப்படியே தொடரும் என்றால் என்னுடைய பிள்ளைகள் இறந்து போயிடுவார்கள், இதுக்கு நான் ஒரு முடிவு எடுக்கணும் என்று
ஒன்று ரெண்டு பிள்ளையும் இல்லை, 7 பிள்ளைகளை பெற்றீர்கள். செல்வ சீமானாக இருந்த சீமாட்டியாக இருந்த பொழுது
அண்ணா வீட்டுக்கு போவோம் என்று யோசிச்சு என்னுடைய கணவர்கிட்ட என்னுடைய திட்டத்தை சொன்னேன். கொஞ்சம் பிள்ளைகள் பசியால துடிக்கிறத ஒரு தாயால பார்த்து கொண்டிருக்கிறாரு.
என்னத்துக்கு அண்ணாவிட்ட பிள்ளைகளுக்கு பசி? அண்ணாவோட 7 பிள்ளைகள் பிறந்து அந்த பஞ்சம் 12 வருடம் வருகின்ற வரைக்கும் அண்ணாவோடய உங்களுக்கு தொடர்பு இருக்கு இல்லையா?
அந்த நாளையில போக்குவரத்து வசதி குறைவு. திருமணம் செய்து கொடுத்தால் கணவன் வீட்டுக்கு போனா திருப்பி தாய் வீட்டுக்கு போற வழக்கமும் இல்லை.
தொடர்புகளும் இல்லை.
அண்ணனும் வந்து என்ன பார்க்கல, ஏனென்றால் அண்ணி ஒரு கொடுமைக்காரி, அண்ணி என்ன பார்க்கறதுக்கு அனுமதிக்கல.
அண்ணாவுடைய உங்களை கல்யாணம் கட்டி கொடுக்கும் பொழுதே அவர் திருமணம் செய்திருந்தார்.
ஓ, அவர் திருமணம் செய்திருந்தார். என்ன வந்து பார்க்கறதுக்கு அண்ணி அனுமதிக்கல, அதான் உண்மையான காரணம். அப்ப நானும் போக்குவரத்து வசதி
என்னத்துக்கால உங்களை பிடிக்கல அவருக்கு?
என்ன பிடிக்கலைன்னு இல்லை, அவ பொதுவாயே கொடுமைக்காரி தான், எல்லாருக்குமே கொடுமைக்காரி, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே கொடுமைக்காரி.
எல்லாருக்கும் மைத்துணிக்கு மட்டுமன்றி இல்லை, எல்லாருக்கும்.
ஓ, எல்லாருக்கும் கொடுமைக்காரி. அப்ப அங்க போறேன்னு கேட்க அப்ப என்னுடைய கணவன் சொன்னார், கஷ்டம் பாரது வளமே, எல்லாருக்கும் கஷ்டம் பாராதான், அதை நாங்கள்லாம் தாங்கிக் கொள்ளணும், நாங்கள் சாணி தட்டி வித்து பிழைக்கலாம், அல்லது வேலியில இருக்கிற விறகுகளை ஒடிச்சு அதை வித்து பிழைக்கலாம், நாங்க வாழ்ந்து கெட்டாக்கள் இன்னொரு தரட்ட போனா கை கொட்டி சிரிப்பினம், மதிக்க மாட்டினோம்.
அவங்களோட அண்ணாட்ட போறதுக்கு அவர் விரும்ப இல்லை.
ஓ, மதிக்க மாட்டினோம், போக வேண்டாம். இப்பவும் அதான் நிலைமை. வசதியா இருந்தா தான் எல்லாரும் உறவுகள் தேடி வருமே ஒழிய.
உங்களுக்கு என்னென்ன தெரியும் இப்ப அப்படி இருக்கண்டு?
நான் வந்த போது நிறைய விஷயங்களை Meel விசாரணைக்கு என்ன அழைத்த போது நான் நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டு தான் வந்தேன். நான் எல்லாம் அறிஞ்சு கொண்டு தான் வந்தேன்.
நாட்டு நடப்புகள் எல்லாம் அறிஞ்செல்லாம் பாரு.
நான் அப்ப போக வேண்டாம்னு தடுத்தார். நான் பிள்ளைகளுக்காக போகணும்னு சொன்னேன். அப்ப சரி போயிட்டு வா, பிள்ளைகளை கவனமா பார்த்துக்கொள்.
அவர் வேற இல்லை உங்களோட கௌரவ பிரச்சனை.
அவர் வேற இல்லை, கௌரவ பிரச்சனை இல்லைன்னு இல்லை, அவர் அரசன் கஷ்டம் வந்தவொன்னு விட்டுட்டு போறது முறை இல்லை.
நாட்டு மக்களை விட்டுட்டு வேற இல்லை,
நாட்டு மக்களை விட்டுட்டு அவர் தண்டை சோத்துக்காக போனால் மக்களோட சாரதுக்காக அவர் வேற இல்லை.
செத்தாலும் மக்களோட சாவனன்.
அப்ப நானும் பிள்ளைகளும் போனோம். காடு மேடு மலை வனாந்தரம் எல்லாம் கடந்து மிகவும் கஷ்டப்பட்டு நடந்து போனோம். எங்கட ஊர் வந்து அர்ச்சனாபுரம். அர்ச்சனாபுரத்துக்கிட்ட நாங்க போயிட்டோம்.
அவ அண்ணா நல்லா இருக்கிறார் நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது.
ஓ, அண்ணா இப்ப அங்க அரசனா இருக்கிறார். அர்ச்சனாபுரத்துக்கு கிட்ட போயிட்டோம். அப்போ வழியில பிள்ளைகள் அம்மா தண்ணி தண்ணி என்று ரெண்டு பிள்ளை அழுகுது, ரெண்டு பிள்ளை பசி, நீ என்னங்களால் நடக்கவே முடியாது.
அவ்வளவு பெரிய வனாந்திரத்துக்குள்ள எல்லாம் நீங்க தாண்டி பிள்ளைகளுக்கு
எல்லாம் களைச்சி போய் நீ ஏலாதண்டு ஒரு இடத்துல இருந்து எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது யோசிச்சுட்டு இருக்க அண்ணா வேட்டைக்கு போறதுக்கு தன்னை பரிவாரங்களோட வந்து கொண்டிருந்தார்.
ராஜா
ஓ வந்து கொண்டிருக்கல என்ன கண்டுட்டு அழுதார். இந்த கோலத்தை, ஓ இந்த கோலத்தை
கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க அந்த தங்கச்சி உங்களோட கோலங்கள் எல்லாம் மாறி கண்டு
அவர் கண்டுபிடிச்சிட்டார். என்னதான் இருந்தாலும் அந்த உணர்வு தானாட்டின் தசையாடுமன்னு அந்த உணர்வு அவருக்கு என்ன காட்டி கொடுத்துட்டது.
ரத்த பாசம்.
எனக்கும் அவரை தெரிஞ்சது. அப்ப அவர் வந்து என்ன கண்டுட்டு அழுது, ஏன் இப்படி நிலைமை, இந்த குதிரைகள் பல்லக்குகள் எல்லாம் எங்க என்று கேட்டார். அப்ப நான் என்னுடைய நிலைமையை சொன்னேன், இப்படி இப்படி கஷ்டம்னு சொல்லி. அப்ப அவர் எனக்கு ஆறுதல் சொல்லி, சரி நீ வீட்டுக்கு போ, நீ சமைச்சு சாப்பாடு தருவா. நீ அவர் வேட்டைக்கு வந்தவர் பரிவாரங்களை விட்டுட்டு உறவை கண்டோன்னு விட்டுட்டு வரையில, அவரும் ராஜா விட்டுட்டு வரையில.
அவர் வேற இல்லை உங்களுக்கு கூட்டின்னு. ஆஹா, உறவுகளை விட வேட்டை எங்கே முக்கியமா இருந்தா அப்படியா?
அது வேட்டை முக்கியம் இல்லை, அது அவர்கிட்ட ஒரு கடமை, மக்களை காப்பாற்றுறதுக்காக வேட்டை போனவர் கடமையை செய்யணும்ன்றதுக்காக போக சொன்னார்.
கடமையை செய்யறது.
எனக்கு அண்ணின்ற குணம் தெரியும், அப்ப எனக்கு போக விருப்பம் இல்லை, நான் தயங்கினேன், அண்ணா நீங்களும் வாங்கோண்டு. அப்ப அவர் சொன்னார், இல்லை தங்கச்சி அண்ணி உங்களை ஆதரிப்பா, நீங்க போங்கோ, போய் பிள்ளைகளோட
என்ன நம்பிக்கையில் நான் சொன்னேன் முந்தி அவர் தன்னை உங்களை பார்க்க விட இல்லை. அப்ப என்ன நம்பிக்கையில் உங்களை தனி அனுப்பினாரா பாப்பாண்டு
ஒரு நீண்ட காலமா பார்க்கல எங்கட கோலத்தை கண்டுட்டு மனம் இறங்குவா.
ஒரு இறக்க கூடுமன்று.
ஓ யாருக்கும் அப்படி மூலி அலங்காரி இறங்குவான்னு சொல்லி சமைச்சு சாப்பாடு தருவா, நீங்க போய் சாப்பிட்டு ஆறுதலா இருங்கோ, களைச்சி போயிருக்கிறீங்க, ஆறுதலா இருங்கோ, நான் வாரேன், உண்ட பிள்ளைகள் விளையாட புள்ளிமான் பிடிச்சு கொண்டு வாரேன் என்று சொல்லி எங்களை அனுப்பி விட்டார்.
அன்னைக்கு என்ன பேர்? மூலி அலங்காரி. தாய் மாமன் இல்லவா? தாய் மாமன் பிள்ளைகளுக்கு முதல் முதலா காண்றேன் புள்ளிமான் விளையாட.
ஓ என்ன அப்ப எனக்கு அவ்வளவு அண்ணி என்ன செய்வாவோன்ற ஒரு அரை மனதோட நான் போனேன். நான் போய் வீட்டுக்கிட்ட போயிட்டு நான் அண்ணி மேல் மாடியில நின்று கண்டுட்டாங்களே. கண்டுட்டு கீழே ஓடி போய் கதவெல்லாம் பூட்டி இருக்கிறா, ஈர மண்ணெல்லாம் போட்டு கதவை பூட்டினா. நான் கதவை தட்டினா, ஓ நாங்கள் போறதா அவக்கு பிடிக்கல.
அப்ப முதலே உங்களை விருப்பம் இல்லை.
நான் கதவை தட்டினேன், அண்ணி அண்ணி நான் வந்திருக்கிறேன் கதவை திறவங்கோண்டா திறக்கையில.
இல்ல ஓகே, நீங்க அந்த சம்பவங்கள் எல்லாம் விடுவோம். அன்னைக்கு நீங்க போயிட்டீங்க. சரி, அண்ணியனோட வரவேற்பு உங்களை பிடிக்கல அன்னைக்கு.
ஓ போய்
சரி, என்ன நடந்தது அதுக்கப்புறம்? என்ன உங்களுக்கு என்ன குடும்பம் நடந்தாங்க?
ஓ நாங்கள் அவ கதவை பூட்டி போட்டா திறக்கையில. அப்ப நான் எனக்கு கோபம் வந்தது. அப்ப நான் கத்தினேன், பத்தினியா, நான் பத்தினியா இருந்தால் இந்த கதவை திறக்கட்டும் என்று கோபத்துல கத்தினேன்.
திறந்திருக்கும்.
கதவை திறந்துட்டுது. அப்ப பிள்ளைகள் ஓடி போய் எல்லா இடமும் தேடினார்கள், ஒரு சாப்பாடு பண்டமும் அவன் கண்ணில படையில்லை. அப்ப ஒரு மூலையில அண்ணி போய் வருத்த மாதிரி ஒரு மூலையில படுத்திருந்தா.
அப்ப நீங்கள் இந்த பத்தினி பெண்ணான நான் சொல்லி இந்த நாட்டுல வருமா போகட்டும்னு சொல்லி அப்படி ட்ரை பண்ண இல்லையோ அங்க உங்களோட நாட்டுல?
அப்படி நான் அந்த நேரம் யோசிக்கல, இவ்வளவு தூரத்துக்கு அது நீடிக்குமென்று யோசிக்கல. அப்ப அங்க அண்ணி படுத்திருந்த மூலையில ஒரு மூலையில தேங்காய் குவியல் குவியலா இருக்கு, இன்னொரு மூலையில மாங்காய் குவியல் குவியலா இருக்கு. ஒரு புள்ள ஓடி போய் தேங்காய் எடுத்தது, இன்னொரு புள்ள ஓடி போய் மாங்காய் எடுத்து கடிச்சுது. அண்ணி எழும்பி கோவத்தோடு எழும்பி ரெண்டையும் பறிச்சு போட்டு பறிச்சு எறிஞ்சு போட்டு அழுகி.
இல்ல இப்ப எங்களுக்கு விளங்குது. உங்களுக்கு படிப்படியா நீங்கள் அவ வந்து உங்களை வரவேற்க இல்லை, வரவேற்காவிட்டால் அலையா வீட்டுக்குள்ள நுழைகிறதும் அல்லது வேண்டா பண்டாட்டி கைப்பட்டா குற்றம் கால்பட்டா குற்றம் என்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய அறிஞ்சிருக்கிறோம். வரவேற்பில்லாத இடத்துக்குள்ள நீங்க நுழைச்சிங்க, அதனால அவங்களோட அண்ணி உங்களை கொடுமைப்படுத்தலாம், சித்திரவதை செய்தார். சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
அதுக்கு பிறகு இப்ப பிள்ளைகள் பசியார ஏதாவது சாப்பாடு தாங்கன்னு கேட்டேன்.
அப்ப அவ உக்கி போன அரிசியையும் உடைஞ்ச திரிகையையும் ஊட்ட பானையையும் பச்சை மட்டையையும் கொடுத்தா சமைக்க சொல்லி. அப்ப நான் அதை ஒரு மாதிரி உமியை தீட்டி
இல்ல இல்ல, நான் அதுகள் எல்லாத்தான் சொன்னேன் உங்களுக்கு. எல்லா பக்கம் இந்த நீங்க சம்பவங்களை சொல்றீங்க, எங்களுக்கு அது வேண்டாம். உங்களுக்கு எல்லாம் கொடுமை நடந்தது. நீங்கள் இறுதியில அந்த பிள்ளைகளை கொண்டு போய் நீங்கள் உங்களோட மரணம் எப்படி ஏற்பட்டது, என்ன காரணம், யாரும் உங்களை கொலை செய்தார்களா அல்லது அச்சுறுத்தினார்களா அல்லது என்ன என்ன உங்க நாட்டை விட்டு கலைச்சார்களா, என்னத்துக்காக நீங்கள்
இல்லை இல்லை, நான் எங்களுக்கு அண்ணி எங்களை வரவேற்க இல்லை. நான் கஷ்டப்பட்டு காய்ச்சின கஞ்சியையும் பிள்ளைகளை குடிக்க விடாம பானையை தட்டி உடைச்சா.
கொடுமை செய்தார்?
அப்ப பிள்ளைகள் அந்த நிலத்துல வடிஞ்சோடின கஞ்சியை வலிச்சு குடிச்சார்கள். அதை பார்க்க எனக்கு மனம் கேட்க இல்லை.
மனம் கேட்க
பெத்த வயிறு பத்தி எரிஞ்சுது. இனியும் இப்படி ஒரு கேவலமா மானங்கெட்டு வாழ்றதை விட நாங்க சாகிறது மேலண்டு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் பாலங்கிணத்துக்கு கிட்ட போய் ஒவ்வொரு பிள்ளையா தூக்கி நானே தான் கிணத்துக்குள்ள போட்டு கொலை செய்வேன்.
நீங்களாம் குழந்தைக்கு போட்டீங்க, என்ன உயிர் வாழ்றதை விட மரணிக்கலாம்.
சாகிறது நல்ல.
கணவனிடத்தில் திருப்பி போகணும்னு யோசிக்க இல்லையோ?
கணவன்கிட்ட திருப்பி போனா கணவன் என்ன போக வேண்டாம்னு சொன்னவர், நான் திரும்பி வந்துட்டேன்.
அப்ப உங்களுடைய அந்த நேரத்துல இருந்த அழுத்தம் பிள்ளைகளையும் கொலை செய்து நீங்களும் தற்கொலை செய்கிறதை விட ஒரு வழி உங்களுக்கு இருந்திருக்கவில்லை.
அப்ப கணவன் ஊருக்கு போறதுல ரெண்டு பிரச்சனை இருந்து எனக்கு. ஒன்று வந்து என்ன சொல்ல கேளாமல் போனா என்று சொல்லுவார். ரெண்டாவது வந்து அங்க இன்னும் பஞ்சம் தீர இல்லை. அப்ப அங்க போனாலும் நாங்கள் பட்டினியால சாகத்தான் போறோம்.
சரி, தங்களினுடைய தாயாக இருந்த நல்லதங்காள் தன்னுடைய வாழ்வியல் அழுத்தம், வாழ்வியல் நெருக்கடி, வாழ்வு ஆதார பிரச்சனை காரணமாக தொடர்ச்சியான வாழ்வை வாழ முடியாத ஒரு நிலையிலே தன் மீதான சுமையினை, தன் மீதான அழுத்தங்களை பிள்ளைகள் மீது சுமத்திவிட்டு தானும் தற்கொலை செய்திருக்கின்றார். தற்கொலை எந்த பிரச்சனைக்கும் ஒரு முடிவான பிரச்சனை அல்ல. அந்த காலத்திலே தற்கொலை ஒரு மரபாக இருந்திருக்கலாம். அந்த அந்த ஒரு நிலைப்பாடு தான் இங்கே இருக்கின்றது. சுருக்கமாக பார்த்தால் தங்களினுடைய வாழ்வியல் பிரச்சனைகளினுடைய விளைவுகள் பிள்ளைகள் மீது சரிந்திருக்கின்றன. பிள்ளைகள் உயிர் வாழ்வதற்கு உரிமையுடைய பிள்ளைகள், எந்த பாவம் அறியாத பிள்ளைகள் சொந்த தாயினாலேயே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயம் முத்தாய் பயணிக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த விடயத்தை ஒட்டித்தான் விவேக் நீங்கள் குற்றம் சுமத்துவீங்க. நீங்கள் சொல்லுங்க, நல்லதங்காள் மீது நீங்கள் சுமத்துகின்ற குற்றங்கள் எப்படியா இருக்க போது, நல்லதங்காள் நீங்கள் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்கு.
நல்லதங்காள் மீது எனக்கு பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. முதல் 3 குற்றச்சாட்டுகளை முதல் வைக்கிறேன். முதலாவது குற்றச்சாட்டு, இவ தன்னுடைய 7 பிள்ளைகளையும் கொலை பண்ணியிருக்கிறார். தான் தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி 7 பிள்ளைகளையும் கொலை செய்யும் பொழுது கொலையாளியாகத்தான் தற்கொலை செய்திருக்கிறார்.
ஒரு கொலையாளியாகத்தான் தற்கொலை செய்திருக்கு.
மூத்த பிள்ளை கடைசியில் ஓடி இருக்கிறார், என்னையாவது விடுங்க அப்பா என்ற பேரை சொல்லி நான் வாழ்றேன். அதையும் ஆளை வச்சு துரத்தி பிடிச்சு அவங்க நினைச்சாங்க ஏதோ பிள்ளை குழப்பிடிச்சதுன்னு பிடிச்சு கொண்டு வந்து கொடுத்த உடனே அதையும் தற்கொலை அதையும் கொண்டு
அவ எல்லாம் சொல்லிட்டா தனக்கு நடந்தது, அரிசி தந்ததுல இருந்து பச்சை வாழை தந்த வரைக்கும் கொலை செய்தவர் பிரச்சனை. ரெண்டா
அதை கொலை செய்தது சரியான பிள்ளை. என்னன்னு சொன்னா தன்னுடைய தாக்கத்தை பிள்ளையில தாக்கி இருக்கிறார். அது சரியான மிக பிள்ளையான விஷயம்.
அவ என்ன செய்திருக்கலாம் அப்படின்னா,
அவ என்ன செய்திருக்கலாம், முதலாவது வந்து பிள்ளைய கொலை செய்யறதுக்கு இவருக்கு உரிமை இல்லை. இப்ப என்னண்டா நீங்க சமூக வாழ்வுல பாத்தீங்களா, எல்லாரும் தங்கட மன இயல்புகளை மன சுமைகளை பிள்ளைகளை சுமத்தி பிள்ளைகளை ஃபோர்ஸ் பண்ணி செய்விக்கிறார்கள். உதாரணமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அங்க ஊர்ல இருந்தவ, அவருக்கு டான்ஸ் படிக்க நல்ல விருப்பம், ஊர்ல வசதி இருக்கே இல்லை. இங்க வந்தோடனே தண்டை பிள்ளைக்கு பலேல இருந்து பரதநாட்டியம் எல்லாம் அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லை என்றாலும் புகுத்தி அந்த தான் செய்யாத இதுகளை பிள்ளைகளில் புகுத்துகிறார்கள்.
தான் செய்யாத
அது ஒரு உதாரணமாக சொல்லுகிறேன். அநேகமாக எங்களுடைய ஆட்கள் தங்களுக்கு கிடைக்காத தங்களுடைய ஆசைகளை பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை என்றால் கூட அதை புகுத்துறார்கள். அப்ப அது வந்து இங்க வந்து ஒரு வாழ்வியல் பள்ளத்துல ஒரு கிணறு மாதிரி அதுல பிள்ளைகளை புகுத்துறார்.
ஒரு
இன்னொரு நல்ல
வகையான வாழ்க்கை பாலங்கிடத்துல பிள்ளைகளை தள்ளுறது.
அப்ப இங்கேயும் பல நல்ல தங்காள் மாதிரி ஆட்கள் இருக்கணும்
தங்கள் சுமைகள், தங்களினுடைய ஆசைகளை, தங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை தாங்கள் சாதித்து விட முடியவில்லை என்ற அந்த வேதனைகளை பிள்ளைகள் மீது சுமத்தி பார்க்கின்ற பொழுது அவர்களை நல்லதங்காள் மாதிரி மீண்டும் வாழ்வு பால்கணத்துக்குள்ளே தள்ளி விடுகிறார்கள்.
என்று ஒத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இவர் புருஷன் சொல்லியிருக்கிறார், நெல் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்து நாங்கள் உழைச்சு சம்பாதிக்கலாம் என்று. அது சரியான பிழையான விஷயம். ஒரு பிரச்சனை வரும்போது கணவனும் மனைவியும் சேர்ந்துதான் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதை விட்டு விட்டு நான் அண்ணனிட்டே போகிறேன் அங்கே போகிறேன் என்ற பொழுது மிக சரியான தப்பு. அதால வந்து இப்ப உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா கணவனும் மனைவியும் சண்டை பிடிக்கும் பொழுது பிள்ளைகள் தான் தாக்கப்படுகிறார்கள். இவர்களால் பிள்ளைகள் தான் இப்ப கடைசியில செத்து போனார்கள். அப்ப அது மிக மிக தவறு. பிரச்சனை வரும்போது கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து அந்த பிரச்சனை எதிர்பார்க்கணுமே தவிர இவங்க போய்
நாங்கள் விடுகின்ற ஒவ்வொரு தவறுகளும் அல்லது பிள்ளைகள் மீது திணிக்கின்ற, அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் திணிக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் அந்த பிள்ளைகளை மீண்டும் ஒரு நல்லதங்காள்களாக நாங்கள் மாறி பால்கணத்துக்குள்ளே அவர்களை வாழ் அடித்து விடுகின்றவர்களாக ஆகின்றோம். நல்லது நேர்களே, பல விடயங்களை நாங்கள் பார்த்தோம். நல்லதங்காளுடைய கதையை நீங்கள் மிக தெளிவாகவே அக்கு வேறு ஆணி வேறாக என்று சொல்வார்கள். அப்படி நல்லதங்காள் மிக அழகாக அந்த விடயங்கள் ஒவ்வொன்றையும் சொல்லியிருந்தார். தன்னுடைய சுமையினை தனக்கு வேறு வழி இல்லை, வேறு மார்க்கம் தெரியாத காரணத்தினாலே இந்த தற்கொலை செய்து கொண்டு பிள்ளைகளையும் பால்கிணத்திலே தள்ளிவிட்டதாக கூறுகின்றார். இந்த விடயங்களையும் டாக்டர் விவேக் இங்கே சாடுகின்ற இந்த விடயங்களையும் நாங்கள் பார்த்தோம். அழைப்பிலே உங்களுக்கு தொலைக்காட்சியிலே காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. நீங்களும் அழைத்து இந்த நல்லதங்காள் போன்றவர்கள் எங்கள் மத்தியில் இருக்கின்றார்களா, உடனடியாகவே நல்லதங்காள் என்றவுடன் எங்களுக்கு ஒரு பால்கிணறு வேணும், இங்கே யாரு கொலை செய்கிறார்கள், யார் தற்கொலை செய்கிறார்கள் என்ற அந்த விடயத்தில் அப்படியே நல்லதங்காள் கதையை கொண்டு வந்து எங்களுடைய தெருவில் வைத்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அங்கே பால் கிணறு என்பது டாக்டர் விவேக் சொன்னதை போல எங்களுடைய வாழ்வியல் கிணறுகளுக்குள்ளே பிள்ளைகளுக்கு விரும்பாத பல விடயங்களை, அதாவது எங்களினுடைய சுமைகளை நாங்கள் தரையிறக்கம் செய்கின்ற பொழுது அந்த இரக்கத்தினுடைய கனதிகள் எங்கள் பிள்ளைகளின் மீது விழுகின்ற பொழுது, பிள்ளைகளுடைய வாழ்வு பால்பட்டு போகின்ற பொழுது அங்கே அவர்களை நாங்கள் மீண்டும் ஒரு நல்லதங்காள் வேஷம் கொண்டு அந்த பால்கிணற்றினை தள்ளுவதற்கு ஒப்பான ஒரு விடயம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த புலம்பெயர்ந்த நாடுகளிலே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிணறுகள் கூட தெரியாது. எனவே இந்த கிணறுகளிலே தள்ளிவிடுவது அல்லது தற்கொலை செய்து கொள்வது இல்லை கொலை செய்வது என்ற அந்த நேரடியான விளைவுகளுக்கு அப்பாலே மறைமுகமாக நாங்கள் பால்கிணறு என்பது ஒரு மனோ நிலையை வைத்துக் கொள்வோம். எங்களுடைய மனோநிலைகள் இந்த கிணற்றுக்குள்ளே எங்களை பிள்ளைகளை தள்ளிவிட்டு அவர்களுடைய வாழ்வின் செழுமைகளை புதைத்து விடுகின்றதா என்ற ஒரு சிந்தனைக்காக உங்களையும் அழைக்கின்றோம். தொலைக்காட்சியில் காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வழங்கலாம். சொல்லுங்க டாக்டர்.
இன்னும் ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். அதாவது இவர் வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நாங்கள் பிரச்சனை வரும்பொழுது பிரச்சனை எதிர்பார்த்து மனதைரியத்துடன் அதை எதிர்பார்க்கணுமே தவிர தற்கொலை செய்வது மிகவும் கோழைத்தனமான விஷயம். அப்படி தற்கொலை செய்வதாக இருந்தால் இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் வந்த நாங்கள் எத்தனையோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் இந்த அளவுக்கு செய்திருப்போம். ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்களை தவிர மிகுதி ஒரு தரம் தப்பி இருக்க மாட்டார்கள். அது மிகவும் தவறான விஷயம் தற்கொலை பண்ணுவது.
பாப்போம், ஒரு நேர் அழைப்பிலே இணைந்திருக்கின்றார். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம். யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம். நான் இங்க பிரான்ஸ்ல இருந்து லீலா கதைக்கிறேன்.
வணக்கம் லீலா, சொல்லுங்க.
இதுவரைக்கும் நல்லதங்காளுக்கும் நல்லதங்காளாக வந்திருப்பவருக்கும் மற்றவர்
டாக்டர் விவோ.
நல்லதங்காளின் கணவராக வந்திருப்பவர்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த நல்ல தங்காள் வந்து அந்த நாளையில 7 புள்ளைய பெற்ற நல்ல தங்காள் அவ வந்து இவ்வளவு கஷ்டத்துக்கும் மத்தியிலையும் கணவனும் மனைவியும் எவ்வளவோ கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு வாழ்ந்தார்கள் அவர்கள். அந்த சாப்பிட வழி இல்லாமல், கொடுக்கறதுக்கு உடுப்பு இல்லாமலுக்கு அப்படி எவ்வளவோ கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்தார்கள். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, எல்லா வசதிகளும் இருக்கின்றது. எல்லா இங்க வசதி இல்லை என்று சொல்லுவதற்கே இங்கு இல்லை. அப்படி எல்லா எல்லா வசதிகளையும் இருக்கின்றது. ஆனால் அந்த பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் ஒருவரை ஒருவர் அந்த புரிந்து கொள்ற தன்மைகள் இல்லாமல் இருக்கின்றது. அதாவது வந்து இப்ப கணவனாக இருந்தான மனைவியாக இருந்தான அவர்கள் வந்து தங்களுடைய அவ வந்து தன் பிள்ளைய 7 பிள்ளையும் அவ்வளவு இருக்கும் மத்தியிலையும் தன் பிள்ளைய காப்பாற்றுறதுக்காண்டித்தான் இவ்வளவு தூரம் அவ செய்தான். கடைசியில தன்னால முடியாத கட்டத்துலதான் கொண்டு போய் அந்த 7 பிள்ளைகளையும் கொண்டு போய் பாங்கணத்துக்கே போட்டுட்டு தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொண்டா அவ அந்த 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 நாளையில. இப்போது என்ன செய்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால், தாங்கள் செய்கிற தவறுகளை மறைப்பதற்காக தங்கள் மனைவி மீது அந்த அந்த மனைவி தங்களுக்கு ஒரு பத்தினி என்றும் தெரிந்து கொண்டும் அந்த தங்கள தவறை மறைப்பதற்காக அவப்பேர்களை இல்லாத இதுகளை எல்லாத்தையும் சூட்டுறது. அந்த தங்கள் மனைவிக்கு சூட்டுவதும் பத்தாத அந்த பிள்ளைகளையும் நல்ல பிள்ளைகளாய் இருப்பவர்களையும் சொல்லுறது வெளியால போய் தன் சொல்லு கேட்க இல்லை. ஏனென்றால் தன்னுடைய பழக்கத்தை தன்னுடைய குணாதிசயத்தை மாற்றுவதற்காக.
தான் தந்த தவறை மறைப்பதற்காக அப்படி சொல்லுகின்றது. மற்றொரு விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், இங்கே புலம்பெயர் நாட்டிலே வந்து அங்கே பரதநாட்டியம் என்றாலே எல்லோருக்கும் என்னென்றே தெரியாமல் இருந்தவர்களும், மியூசிக் என்றாலே என்னென்றே தெரியாமல் இருந்தவர்களும், சங்கீதம் என்றாலே இங்கே வந்து எல்லா வசதிகளும் கிடைத்தபடியால், எல்லாத்தையும் என்றபடியால் அந்த அந்த பிள்ளைகளை வைத்து என்ன மாதிரி கசக்கி புளிய இயலுமோ அந்த அளவுக்கு கசக்கி புளிகிறார்கள். என்னென்று சொல்லி சொன்னால், பரதநாட்டியம் பழக வேணும், டான்ஸ் சங்கீதம் பழக வேணும், பிறகு கராட்டி கிளாஸுக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை வந்து என்னென்று சொல்லி சொன்னால் முழுக்க என்னென்றால், இப்ப ஒரு பிள்ளைக்கு அங்கால என்ன அந்த பிள்ளை என்னத்துக்கு பழக்கினமோ என்ன செய்யணுமோ அதை புற தங்கட பிள்ளைகளுக்கும் செய்ய வேணும். ஏனென்றால் இப்ப எங்களோட பழகிறவையில் அந்த அதை தங்கட பிள்ளைகளுக்கு இது பழக்கினோம், அப்ப அதுக்கு மேலால நாங்க பழக்கணும் எங்கட பிள்ளைகளுக்கு.
வணக்கம்.
அப்படி ஒரு பொறாமையம்.
நன்றி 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 லீலா. விளங்கி கொண்டோம் உங்களுடைய கருத்துக்களை. ரெண்டு விடயம் சொன்னீர்கள். ஒன்று, மற்றவர்களை பார்த்து நாங்களும் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தினாலே பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்ற விடயம். இன்னொரு விடயம், தங்களால் செய்ய முடியாமல் போன, தங்களுடைய கனவுகள் நிறைவேற்ற முடியாமல் போன பொழுது அதை பிள்ளைகளின் மீது அழுத்தம் தந்து அவர்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட அதை திணிக்கின்ற பொழுது மீண்டும் நல்ல தங்காள்களாக மாறிக்கொண்டு, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் தாயா இருந்தாலும் நல்லதங்காளுக்குரிய அந்த பண்புகளோடு நாங்கள் வந்து கொண்டு எங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் பாழ்கிணற்றுக்குள்ளே தள்ளி கொண்டிருக்கின்றோமா என்கின்ற ஒரு கேள்வியை இந்த சமூகம் நோக்கி கேட்டுவிட்டு லீலா சென்றிருந்தார். இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை பார்ப்போம். வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம். யார் பேசுறீங்க?
வணக்கம். நான் பிரான்ஸ்ல இருந்து நோனா கதைக்கிறேன்.
நோனா.
ஐயா,
வணக்கம் நோனா, சொல்லுங்க.
என்ன பிரச்சனை என்றால், நல்ல தங்காள் அந்த நேரம் அவ செய்தது படு குற்றமான செயல். இந்த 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 லேடி.
நல்ல தங்காள் என்ற லேடி.
ஓ, ஏனென்றால் பிள்ளைகளை நாங்கள் இப்படியான எங்களால இயன்ற வரைக்கும் நாங்கள் எங்களோட பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு எத்தனையோ முயற்சிகள் இருக்குது.
ம் ம் சொல்லுங்க நோனா.
ஆனால் இந்த இந்த பொம்பளை செய்தது சரியான குற்றம் ஒன்று. ரெண்டாவது, ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னென்றால், நாங்கள் பிள்ளைகளை வருத்துகின்றோம், அதை அது செய்ய வேணும் இது செய்ய வேணும் என்று பூட்டுகிறோம் சில விஷயங்கள் என்றதும் பொய் பிழை.
ம்
ஏனென்றால் இப்ப நான் பிரான்சுக்கு வந்து எந்த பிள்ளை ரெண்டு ஆம்பளை பிள்ளை அவ ரெண்டு பேரும் என்ஜினியரா தான் வர வேணும் என்று நான் விரும்புறேன்.
ம்
அதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து பிள்ளைகளை நான் அந்த வழியில ஒரு ஹை லெவல்ல வளர்க்கிறேன்.
ம்
சோ அது பிள்ளைன்னு சொல்லலாம். அது பிள்ளைகளை நாங்கள் நன்மையான விஷயங்களுக்கு கொண்டு போறது அது நல்ல விஷயம். அதுக்காக இந்த பிள்ளையை நான் கொல்லுவேனா? நோ.
சொல்லுங்க.
ஓ சோ ஆனா இந்த இப்ப நல்லதங்காள் செய்த பழைய மாதிரி நாங்கள் இந்த காலத்துல இருக்கக்கூடாது. அதே நேரத்துல நாங்கள் எங்களோட பிள்ளைகளை முன்னேற்றுவதற்காக நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கலாம் என்றது ஒரு, அதாவது எந்த முயற்சி என்றால் லீகலான ஒரு நன்மையான ஒரு எல்லாரும் வரவேற்கத்தக்க விஷயத்துல எங்களோட பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கலாம்.
நன்றி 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 நோனா, உங்களுடைய கருத்துக்கு நல்ல ஒரு ஆதங்கமான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்.
ஓ.
என்னுடைய பிள்ளையை நான் பொறியியலாளராக வர வேண்டும் என்று என்னுடைய ஆசை, அதை நோக்கி வளர்க்கின்றேன், அது தவறா? என்னுடைய பிள்ளையை நல்ல வழிக்கு வர வேண்டும் என்பது, பிள்ளைகளை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய பெற்றோருடைய விருப்பமும். அது தவறு என்று யாருமே சொல்லவில்லை. பிள்ளையை நீங்கள் அவன் திருடனாக போக விரும்புகிறான், எனவே அவனுடைய வழியிலே திருட விட்டு விடுங்கள் என்று பேசுவது முட்டாள்தனமானது. பிள்ளை ஒரு காமுகனாக வர விரும்புகிறான், அவனை அந்த காமத்தொழிலுக்கு விட்டு விடுங்கள் என்று கூறுவது உண்மையே அது ஒரு மிகவும் மிகவும் கேவலமான ஒரு விடயமானது. ஆனால் இங்கே நாங்கள் பேசுகின்ற விடயம் பிள்ளையை பொறியியலாளராக்குவது, கணக்காளராக, நல்ல வழிகளிலேயே பிள்ளைக்கு விருப்பமான அல்லது பிள்ளைக்கு லாபகமான, பிள்ளைக்கு இலகுவான, பிள்ளையால் விரும்பப்படுகின்ற, பிள்ளைக்கு ஈர்ப்பு தருகின்ற நல்ல விடயங்களை தெரிவு செய்ய விடுங்கள் என்பதுதான் முக்கியமானது. நாங்கள் பிள்ளையினுடைய போக்குக்கு தெரிவு செய்ய விடுங்கள் என்கின்ற பொழுது ஒரு பொறியியலாளரையும் ஒரு கள்ளரையும் காடையையும் காமுகனையும் வைத்து பார்க்க சொல்லவில்லை. ஒரு பொறியியலாளர், கணக்காளர் என்று ஏராளமானவர்களை கலைஞர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள், இன்னும் கணினி சார்ந்தவர்கள் என்று ஏராளமான பிரிவுகள். எனவே நல்ல பக்கங்களிலே பிள்ளையை வளர்க்கின்ற முன்னேற்ற பாதைகளிலே அவர்களுக்கு விருப்பமான பல பாதைகளுக்கான தெரிவுகளை கொடுங்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. எனவே நாங்கள் ஒரு உயரத்தையும் ஒரு பள்ளத்தையும் வைத்துவிட்டு உயரத்துக்கு தான் கொண்டு செல்ல விரும்புவோம் என்பது ஒரு விதண்டவாதமான கருத்துக்காக கூட படலாம் என்று நினைக்கின்றேன். பல உயரங்களிலே பிள்ளைக்கு விருப்பமான சாத்தியமான அடையக்கூடிய உயரம் எது என்பதனை நாங்கள் தெரிந்து கொண்டு அந்த உயரத்தை நோக்கி பிள்ளையை உந்தி தள்ள வேண்டும் என்பதுதான் நல்லதங்காள் கூட நாங்கள் பார்க்கின்ற ஒரு விடயம் என்று நான்.